ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எலுமிச்சிங்க. யாருக்குன்னா தோட்டத்துக்கு வைக்கணும் ஆசைப்பட்டீங்க, எலுமிச்சை கன்றுலாம் நிறைய தேடிட்டு இருக்கீங்க, நல்ல ரகமாக சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்ககிட்ட தரமான மார்க்கெட் எலுமிச்சை கன்று நமக்கிட்ட சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்குங்க. பிளான்ட் எல்லாமே நான் எடுத்து வச்சு காட்டுறேன். எல்லாமே ஏர்லைர் பிளான்ட், ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட one and half feet to two feet ஹைட்டில் சூப்பரான கன்றுகள் எல்லாமே நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், இல்லை நிலத்துல வச்சுக்கலாம். இல்லை யாருக்குன்னா தோட்டத்துக்கு ஐம்பது செடி வேணும், நூறு செடி வேணும், விவசாயம் பண்ணுறவங்க யாருக்குன்னா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் ஐம்பது செடி வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம், நூறு செடி வேணாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு ஏக்கருக்கு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை பத்து ஏக்கருக்கு வேணாலும் எங்ககிட்ட ரெடியான ஸ்டாக்கு இப்போதைக்கு இருக்குது. நீங்களே பார்க்கலாம், ஃப்ரெஷ்ஷான பிளான்ட், ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்று வாங்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் பூ காயில பிச்சு விட்டு ஒன் இயருக்கு அப்புறம் அளவு பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். அது மார்க்கெட் எலுமிச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் வரும், நல்லா எல்லோ கலர் மரத்துலேயே பழுத்துரும், நல்லா சைனிங்கே தரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒன் வீக் வச்சிருந்தா கூட நம்ம பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போகாது. அதோட தன்மை அப்படியே ருசி, அந்த சாறு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், ஓகேங்களா? இதுதான் வெளிநாட்டுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுற வெரைட்டி. உங்களுக்கு யாருக்குன்னா அந்த மார்க்கெட் கிளம்பிச்சு தேவைப்பட்டுச்சுன்னா நம்மிடம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலியமாவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக மூலியமாவோ வந்து கலெக்ட் பண்ணி புக் பண்ணி வைக்கலாம். எல்லாம் ஒரு சில பிளான்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிடும், கொத்து கொத்தாக எடுக்குங்க, பயங்கரமான காய். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் ஆச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் காய் ஒரே செடியில் நம்ம அறுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான நட்டி. இந்த இயர் மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கு தரமான பிளான்ஸ் இருக்குது. வேணுமாக்கிறவங்க ஆன்லைன் புக் பண்ணிக்கலாம், இல்லை நேரடியாக வந்தீங்கன்னா பல்காக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணி தருவோங்க. Thank you, bye bye.